இந்திய பிரதமர்களில் செய்தியாளர்களை சந்திக்காத, செய்தியாளர்கள் கேள்விக்கு பதில் அளிக்காத ஒரே இந்திய பிரதமர் மோடி மட்டுமே: அமைச்சர் மனோ தங்கராஜ். மான் கி பாத் மனதின் குரல் என்பது ஒரு வழிபாதை போன்றது. மோடி மட்டுமே அவருக்கு மனதில் தோன்றியதை எல்லாம் பேசிக் கொண்டு இருப்பார். பார்ப்போர் எந்த கேள்வியும் கேட்க முடியாது. இதனால்தான் ஓர் இந்திய குடிமகனின் நூற்றி எட்டு கேள்விகள் என நான் கேள்வியை இந்த புத்தகம் மூலம் கேள்வி எழுப்பியுள்ளேன். நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் நடக்குமா என்ற கேள்வி பாமர மக்களுக்கே ஏற்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையத்தில் மூன்று அதிகாரிகள் இருந்த இடத்தில் இப்போது ஒரே ஒருவர் மட்டுமே இருக்கும் நிலையில் தேர்தல் கமிஷனர் அருண் கோயல் திடீர் ராஜினாமா எழுப்பும் கேள்விகள் பல உள்ளது. இவருக்கு இன்னும் பல ஆண்டுகள் பதவி வகிக்கும் கால அவகாசம் இருக்கும் நிலையில் அருண் கோயல் மிரட்டப்பட்டுள்ளாரா என்ற கேள்வி நாட்டு மக்களுக்கு எழுந்துள்ளது. மன் கி பாத் மோடியின் மனதில் எழும் உணர்வுகளை வலியுறுத்தி சொல்வது. அவரது சிந்தனைகள் மதம், உணவு என்ற உணர்வில் வெளிப்படுத்தும் நிகழ்ச்சியை நானே பலமுறை பார்த்திருக்கின்றேன். அதன் அடிப்படையில்தான் நான் இந்த புத்தகத்தை எழுதியுள்ளேன் என செய்தியாளர்களிடம் அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்தார்.
பாரதத்தினுடைய பிரதமராக இருக்கக்கூடியவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திப்பார்கள், மக்கள் பிரச்சனைகள் குறித்து அவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலளிப்பார்கள், நாடாளுமன்றத்தில் உறுப்பினர்கள் முன்வைக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு பதிலளிப்பார்கள். இதுதான் இந்திய நாட்டினுடைய வரலாறு. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய பாரதத்தினுடைய பிரதமர் மோடி அவர்கள் என்றைக்கும் பத்திரிகைகளை சந்தித்தது கிடையாது. முக்கிய மக்கள் பிரச்சனைகளுக்கு அவர் எந்த பதிலும் சொல்வது கிடையாது. அதற்கு பதிலாக இந்த மான் கி பாத் என்கின்ற ஒரு நிகழ்வை ரேடியோ மூலமாக மக்களோடு பேசுகின்ற ஒன்றை துவங்கி அதுல வந்து அதை வந்து ஆங்கிலத்தில் சொன்னால் அசர்ஷன் ஆஃப் கல்ச்சுரல் பிரைட் என்று சொல்லுவோம். நாங்கள் தான் பெரியவர்கள், நாங்கள் செய்வதெல்லாம் சிறப்பு என்று மக்களை வந்து சிந்திக்க விடாம அவங்க முக்கிய பிரச்சனைகள் வந்து அவங்கள கவனத்தை திருப்பி அவர்களிடத்தில் அவர் ஏதோ பெரிய சாதனையாளர் போன்ற, ஒரு தேச பற்றாளர் போன்ற ஒரு போலியான பிம்பத்தை பத்து ஆண்டுகளாக கட்டி எழுப்பினாரே தவிர முக்கியமான மக்கள் பிரச்சனைகளை பற்றி அவர் பேசவில்லை.